அண்ணே, தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்களாண்ணே? பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைய போகுதுண்ணே.
அட, தினகரன் முரசுல படிச்சியா?
ஆ
போன தேர்தலில் இவனுக்கு கொடுத்த அறிக்கை தான்டா இது திமுக.
அண்ணே, இப்போ 2 ரூபாய் விலை குறைஞ்சிருக்குண்ணே.
அது Modi குறைச்சதுடா. கலால் வரி அவர் குறைச்சதுக்கு பிறகும் இவனுங்க குறைக்காத மூதைவங்கடா அவங்க. சரி, கல்கத்தாக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஆகும்?
முன்னாடி ஒரு வாரம் ஆகுண்ணே.
அடா இப்போ
இப்போ 2 நாளில் சொயின்னு போயிடலாண்ணே.
அதான்டா இது Modi GST கொண்டு வந்ததுனால செக் போஸ்ட்டும் கிடையாது, வரம் அப்புறம் கை நீட்டினால காசும் போட வேண்டாம்.
ம். ஆஹா.
இவனுங்க கட்டிங் போகிறதுனால GST எதிர்த்துட்டு இருக்காங்க.
ஓ.
இவங்களை தவிர வேற யாரும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
தீயோரை துரத்திடுவோம், தூயவருக்கு வாக்களிப்போம்.